Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா, நம்ம அரைச்சி விட்டு மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். வறுக்காமல் சும்மா அரைச்சி விட்டால் மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம் ஈஸியாக. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். மொதல் வந்து அரைச்சி ஊற்றுறதுக்குரிய பொருளை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, சின்ன துண்டு ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், மசாலா வந்து சோம்பு, சீரகம், பூண்டு, மிளகு, ஒரு ரெண்டு சில்லு தேங்காய். அதோடு சேர்த்து அதிலே அரைக்கிறது வந்து கடைப்பொடி தான் எடுத்திருக்கேன். நான் வீட்டு பொடியிலே வச்சு காமிக்கிறேன். கடைப்பொடிக்காரவங்களுக்கும் ஒரு குழம்பு ரெசிபி போடலான்ட்டு இருக்காண்டி தான் கடைப்பொடி வந்து மிளகா குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அதோட காஷ்மீரி சில்லி பவுடரும் எடுத்திருக்கேன். அப்புறம் வதக்கிறதுக்கு வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் ரெண்டே ரெண்டு இலை புதினா வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கறி வந்து நான் மஞ்சள் போட்டு கழுவிருக்கேன். நல்லா கொழுப்பும் கறியுமா இருக்குது பாருங்கள், அந்த கறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். நல்லியும் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு கொழுப்பும் எடுத்திருக்கேன். கொழுப்பும் எடுத்திருக்கேன். கொழுப்போடு போட்டு குழம்பு வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சமாக மட்டும் எண்ணெய் ஊற்றி வதக்கி விட்டுருங்க. ஏன்னா இந்த கொழுப்பில் உள்ள எண்ணெயே இருக்கும். அதுக்காண்டி தான் மட் இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது எண்ணெய் ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு இதையும் இந்த தட்டில் உள்ளது இந்த இதையும் வச்சு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது எல்லாத்தையுமே போட்டு அரைச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பிரியாணியில் சொல்ல மறந்துட்டேங்க. பிரியாணியில் போட்டு தாளிங்க. இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பிரியாணி இலையை இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு நானே கேமரா பிடிச்சி நானே சமைக்கிறதுனால கொஞ்சம் ஷேக் ஆகும், மன்னிச்சுக்கோங்க. பார்த்தாச்சா? லைட்டாக கலர் மாறினா போதும், ரொம்ப வந்து கருப்பாயிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம தட்டில் வச்சுருக்க எல்லாத்தையுமே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, லைட்டாக கொஞ்சோண்டு புதினா வச்சுருந்தோம்ல அது எல்லாத்தையுமே போட்டு வதக்கலாம். வதக்கிட்டு காமிக்கிறேன். சும்மா ரெண்டு வதக்கு தாங்க வதக்கியிருக்கேன். அதோடையே சேர்த்து இந்த கறியை நமக்கு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுக்கோம்ல, இந்த கறியையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த கறியில் உள்ள தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல மிக்சியில், அந்த மசாலாவை ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு உங்களுக்கு அளவு மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உப்பு மட்டும் எனக்கு தேவையான அளவு நான் போடுறேன். இந்த எனக்கு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இனி வந்து நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு உங்களுக்கு குழம்பு தண்ணியாக வேணால் தண்ணியாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா இது வச்சுக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும், ரெண்டு நேரத்துக்கு மட்டும்தான். அதனால் நான் இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் வேணால் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இனி விசில் மட்டும் ஒரு ஆறு ஏழு விசில், அஞ்சு விசில் நல்லா வர விட்டுட்டு ரெண்டு விசில் சிம்மில் வச்சு நீங்கள் இறக்குங்க. குழம்பு ரெடி, சூப்பராக இருக்கும். நான் விசில் வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம குக்கர்லாம் விசில்லாம் போய் மூடியெல்லாம் திறந்தாச்சு. திறந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. செம்மையாக அட்டகாசமாக. நம்ம எண்ணெய் கொஞ்சோண்டு தான் ஊற்றணும், ஆனால் அந்த கொழுப்பில் உள்ள இது எப்படி இருக்கும். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க அந்த குழம்பு நல்லாயிருக்கும். இப்படியே வச்சு பாருங்கள். இதில் நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இது மேலேயே திருப்பியும் நீங்கள் வந்து கொத்தமல்லி தூவனாலும் தூவிக்கலாம். நான் கொஞ்சோண்டு தான் போட போகிறேன். நிறையா போடுறோன்னா கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் குழம்பு ரெடி. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.